அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம இந்த புத்தகத்தை பற்றிய ஒரு சின்ன விரிவுரையை தான் பார்க்க போகிறோம் என்ற தலைப்பில் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம், பொதுவாகவே எந்த ஒரு புத்தகத்தினுடைய சாராம்சத்தையும் அதனுடைய முன்னுரைகளை நீங்கள் வாசித்தா புரியும். இந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வராங்க, என்ன கருத்து பதியப்படுகிறது அப்படின்றத முன்னுரையில் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். அந்த முன்னுரையை மட்டும் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் அப்படின்றத நாம் அறிஞ்சிருக்கிறோம். ஏன் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் அப்படின்றதையும் நாம் அறிஞ்சிருக்கிறோம். அது என்ன இஸ்லாம் ஒரு இயற்கை மார்க்கம் என்பதை பற்றி நாம் அறியணும். அந்த அறிவதற்கான முகாந்திரம் தான் இந்த இஸ்லாம் ஒரு இயற்கை மார்க்கம் என்ற இந்த புத்தகம். இன்றைக்கி நாம் சுவாசிக்கிற காற்றுல கலந்திருக்கிற நைட்ரஜன், ஆக்சிஜன் இது மாதிரியான வாயுக்கள் எல்லாமே சரியான விகிதாச்சாரத்தில் அல்லாஹ் அமைச்சிருக்கிறான். அதே மாதிரி நம்முடைய உடல் சீராக இயங்கணும் அப்படின்னா உடலில் இவ்வளவு தான் கொழுப்பு சத்து இருக்கணும், இவ்வளவு தான் இனிப்பு சத்து இருக்கணும் அப்படின்னு எல்லாமே ஒரு சரியான கணக்கின்படி தான் இறைவன் அமைச்சு தந்திருக்கிறான். இந்த விகிதாச்சாரத்தை நம்ம தாண்டணும் அப்படின்னா உடல் கடுமையான நோய்களுக்கு இலக்காகுது. இதைத்தான் இயற்கை வகுத்த விதி அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. ஆனால் இஸ்லாத்தின் அடிப்படையில் இது இறைவன் வகுத்த விதி. இப்படி ஒரு இயற்கை விதியை வகுத்த அந்த இறைவன் அதற்கேற்ப மனித சமூகம் வாழ்வதற்கு அளித்த விதி தான் திருமறை குரான். மார்க்க சட்டம், மார்க்க விதி இது போன்ற எல்லாமே அதில் அடங்கியிருக்கு. ஏற்கனவே இந்த உலகம் இயங்குறதுக்கு அல்லாஹ் வகுத்து தந்திருக்கிற இயற்கை விதிகளுக்கு ஏற்ப அமை அப்படின்ற கருத்தை விளக்க தான் இந்த தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த புத்தகத்துக்கு வைக்கப்பட்டிருக்கு என்று இந்த நூலுடைய ஆசிரியர் சொல்கிறார். உலகத்தில் உள்ள அறிவியல் அறிஞர்கள் மட்டும் இல்லாமல் கடவுள் இல்லை என்று சொல்கிறவங்க கூட ஒத்துக்கிற ஒரு விஷயந்தான் இயற்கை விதி. அந்த இயற்கை விதிகளை அனைவருமே நம்புகிறாங்க. இவங்க நம்பும் அந்த இயற்கை விதிகளை வகுத்த அதே இறைவன் தான் இஸ்லாம் எனும் இந்த விதிகளையும் வகுத்திருக்கிறான். இதைத்தான் வல்ல அல்லாஹும் தனது திருமறை குரான்ல சொல்கிறான். உண்மை வழியில் நின்று உமது முகத்தை இந்த மார்க்கத்தை நோக்கி நிலைப்படுத்துவீராக. இது அல்லாஹுவின் இயற்கையான மார்க்கம். இதன் மீதே மனிதர்களை அல்லாஹ் அமைத்துள்ளான். அல்லாஹுவின் படைப்பில் எந்த மாற்றுதலும் இல்லை. இதுவே நேரான மார்க்கம். எனினும் மனிதர்களில் அதிகமானோர் அறிய மாட்டார்கள். திருமறை குரான்ல முப்பதாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம். இந்த இயற்கை மார்க்கத்தில் ஒரு இனிய உலா இந்த புத்தகத்தின் வாயிலாக சென்று வருவோம். முன்னுரையை மிக அழகாக தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய உட்தலைப்புகள் ஒவ்வொரு தலைப்புமே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. அந்த தலைப்புக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பூமிக்கு உகந்தது இறந்து போனவர்களை புதைப்பது தான், எரிப்பது புத்திசாலித்தனம் அல்ல, மங்கையும் கங்கையும். தலைப்புகளே நம்ம வந்து உள்ளே போய் படிக்கணும், அதை பற்றிய தகவல்களை புரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தை தூண்டுது. அதே மாதிரி சீனா ஏன் இவ்வாறு அவதிக்குள்ளாக வேண்டும், மூளைக்காய்ச்சலுக்கு மூல காரணம் என்ன, அனுபவமும் அறிவியலும் உணர்த்தும் பாடம் என்ன, பன்றியினுடைய தீமை, ஆந்திராவினுடைய கண்முன்னே, இது போன்ற உள்தலைப்புகள் ஏராளம் ஏராளமாக. துறவரத்தை தடை செய்த இஸ்லாம், விபச்சாரத்திற்கு இஸ்லாம் வழங்கும் தண்டனை. இப்போ தற்பொழுது புதுச்சேரி சிறுமிகளை எல்லாம் பாலியல் வல்லுறவு செய்து கொலை செய்த சம்பவத்தெல்லாம் பார்க்குறோம். அப்போ இது போன்ற நிலைகள் ஏற்படும் பொழுதெல்லாம் முஸ்லீம் அல்லாத பல மக்களும் இஸ்லாமிய சட்டம் என்னவோ அதைத்தான் இவர்களுக்கு தர வேண்டும், அந் அப்படி நம்ம தரும்பொழுது தான், மரண தண்டனை தரும்பொழுது தான் இனி யாரும் இது போன்ற காரியத்தை செய்ய மாட்டாங்கன்னு உலகத்தில் உள்ள எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியாக விபச்சாரத்திற்கு இஸ்லாம் வழங்கும் தண்டனை என்ன, பிளேக் நோய்க்கான தீர்வு என்ன, நோய் தீர்க்கும் தாய்ப்பால், ஆகாரம் அல்ல மருந்து, தாய்ப்பால் கொடுப்பதால் ஏற்படுற நன்மை என்ன, ஏற்படுற கொடுக்காததுனால ஏற்படுற தீமை என்ன, பல் துலக்கிறது சம்பந்தமாக, வாய் துர்நாற்றம் சம்பந்தமாக, இயற்கை வேதத்தினுடைய இனிய பொருளாதாரம் குறித்த சட்டத்திட்டங்கள் சம்பந்தமாக, செத்துப்போன செங்கொடி சித்தாந்தம், இந்த தலைப்புகள் எல்லாமே ஒரு ஆர்வத்தை தூண்டுது. அதே போன்று கட்டாய தர்மம், ஜக்காத் அப்படின்றது, விரும்பி வழங்கும் தர்மம், கடன் வழங்குறது இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட தலைப்புகளோடு ஒவ்வொரு செய்திகளையும் உள்ளடக்கிய ஒரு சிறிய புத்தகம் தான். ரொம்ப பெரிய புத்தகமாகவும் இல்லை, ஐம்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட புத்தகமாக இருக்குது. நிறைய தகவல்களை உள்ளடக்கக்கூடிய இஸ்லாம் ஒரு இயற்கை மார்க்கம். வாய்ப்புள்ளவங்க வாங்கி படிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.